Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம Yasika Suriya சேனலில் என்ன பார்க்கலான்னா, ஒரு கேரளா ஸ்டைல் எறா கிரேவி இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் மாதிரி தான் வரும். அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? நான் எறா ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 25-30 வந்து சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 20 பூண்டு வந்து அதையும் இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, உப்பு, சோம்புத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் மட்டும் எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அது. அப்புறம் கொஞ்சம் வந்து பெப்பர், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த 2 தக்காளியை வந்து நல்லா மேட்ச் பண்ணி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்ன பார்க்க போகிறோம்னா, இது எல்லாத்தையுமே வந்து கேரளா ஸ்டைல்னால இது வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரே இதில் போட்டு தேங்காய் எண்ணெயில் பிசைஞ்சுக்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெயை நல்லா ஊற்றிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் மாதிரி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இடித்த வெங்காயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் சோம்புத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு முதல் இந்த எண்ணெயில் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி உப்பு எல்லாமே போட்டு பிசைஞ்சாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த எறாவையும் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சுக்கலாம், பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். ஊறின பிறகு இந்த எறாவை மட்டும் தனியாக எடுத்து கடாயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நான் வந்து அதில் வந்து ஊறினதுலேருந்து தனியாக வந்து எறாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஊறிடுச்சு. இந்த எறாவை இப்போ வந்து நம்ம லைட்டாக தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம லைட்டாக வறுத்து வந்து சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். சும்மா நான் சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறதுக்காண்டி தான் ஒரு 200 கிராம் எடுத்துருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படியே அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து சும்மா ஒரு பரட்டு மட்டும் பரட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. சும்மா ஒரு சைடு வேகட்டும், அடுத்த ஒரு சைடு. எறாவை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நீங்கள் கூட கோல்டு வின்னர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் அந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும் பார்க்கலாம். ஒரு பக்கத்து வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கத்துலேயும் நல்லா திருப்பி போட்டு வெந்துருச்சு, ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது பண்ணல, அதாவது இதை இடிச்சு வச்சு நல்லா ஊற வச்சுக்கோம்ல, இதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 கலர் கலரிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அதுலேருந்து தண்ணி வரும் இறாலேருந்து, அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றணும். இது நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தள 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 தளன்னு கொதிக்குது. கொஞ்சம் லைட்டாக தான் எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி வத்தட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வத்திருச்சு. எப்படி இருக்கு பாருங்கள், என்னோடய ஸ்டைலு செம்மையாக இருக்கா பாருங்கள். கேரளா ஸ்டைல் ஏரோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டேஜ் போதுங்க. கொத்தமல்லி தூவுனா தூவிக்கலாம், கொஞ்சம் இன்னும் கறி மசாலா பொடி போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு இதோட தான் இந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்படியே விட்டுற போகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக சூப்பராக வந்திருக்குங்க. இது அப்படியே வேறு பவுலில் மாற்றிட்டு அந்த கடாயில் சாதத்தை போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு பவுலில் மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கேரளா ஸ்டைல் தேங்காய் எண்ணெயில் பண்ணி பார்த்து எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன். பாய்.